மக நட்சத்திரக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜெகத்தாள்றதெல்லாம் இருக்கட்டும் யா, நாங்க இருக்கிற காலங்கள்ல நல்லபடியா எங்களை நம்பின ஆளுகளை காப்பாத்திட்டு நாங்களும் நல்லா இருந்துட்டு நம்பிய உயிர்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு மான மரியாதையோட கௌரவத்தோட யார்ட்டையும் இரவல் வாங்காமல் மானத்தோடு நாங்கள் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த மக நட்சத்திரம். ஏன்னு சொன்னா அந்த நட்சத்திரம் பாருங்க, நீங்க வந்து எங்க இருக்கிறீங்களோ அதுவாகவே ஆவீங்க, யாரோட இருக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய பலம். அப்ப இந்த நட்சத்திரம் பாருங்க, ஒரு ராசி மேஷம்ங்கிறது முதல் ராசி. அந்த ராசியிலிருந்து காலச்சக்கர அமைப்பை நம்ம எடுத்துட்டு வரும்போது சிம்மங்கிறது ஐந்தாவது ராசி.
ம்.
சிம்ம ராசி என்னத்தக்க குறிகாட்டுது? பூர்வ ஜென்மத்துல நீங்க என்னெல்லாம் பண்ணுனீங்க, பூர்வ ஜென்மம் நீங்க யாரு, உங்களுடைய புண்ணியம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மம். அதனாலதான் அந்த சிம்மத்திற்கு ஆதிக்க கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேசத்துல வந்து உச்சம்ங்கிற நிலையை பெறார். அப்ப அந்த ராஜா கிங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்மத்துல வந்து மக நட்சத்திரம் நான்கு பாதங்களை நான் இங்கிட்டும் போலையா இங்கிட்டும் போலையா அப்படியே உட்கார்ந்துருக்கக்கூடிய நான்கு பாதங்களும் அங்க இருக்கு. அப்ப ஒருத்தருடைய பிறப்பே கிங், ஒருத்தருடைய பிறப்பே நான் இதுவாக போறேன், ஒருத்தருடைய பிறப்பே இதை நோக்கி இருக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதத்தை காட்டக்கூடிய இடம்தான் அந்த மக நட்சத்திரம்.
ம்.
நான்கு பாதம் சிம்மத்திலே சூரியனுடைய வீட்டுல அக்னியில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்.